வணக்கம் நேயர்கள், இணைந்திருப்பது காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தபால் மூலம் வாக்களிப்பிற்கான திகதிகள் அறிவிப்பு. பிரித்தானியா விதித்துள்ள தடை அரசியலுக்கான நாடகம் சாடும் கருணா. பாராளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத்திற்கு விளக்கமறியல். சட்டவிரோத மீன்பிடியை தடுத்து கடல் வளத்தை பாதுகாப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர். செங்கடலில் மூழ்கிய நீர்மூழ்கி கப்பல், ஆறு பேர் பலி. ஊழல் குற்றச்சாட்டு தொடர்பில் கைது செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசாநாயக்க விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். சந்தேக நபரான பாராளுமன்ற உறுப்பினரும் வாக்குமூலம் பதிவு செய்த பின்னர் இன்று லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு அவரை கைது செய்திருந்தது. பின்னர் கொழும்பு பிரதான நீதவான் தனுஜா லக்மாலி முன்னிலையில் அவர் ஆஜர்படுத்தப்பட்டார். இதன்போது முன்வைக்கப்பட்ட சமர்ப்பணங்களை பரிசீலித்த நீதவான் சந்தேக நபரை ஐம்பதாயிரம் ரூபாய் ரொக்கப் பிணையிலும் தலா ஐந்து மில்லியன் பெறுமதியான இரண்டு சரீர பிணையிலும் செல்வதற்கு அனுமதி வழங்கினார். சந்தேக நபர் வெளிநாடு செல்வதற்கு தடை விதித்த நீதவான் அவரது கடவுச்சீட்டை நீதிமன்றத்தில் ஒப்படைக்குமாறு உத்தரவிட்டார். எனினும் மற்றுமொரு குற்றச்சாட்டுக்காக அவரை ஏப்ரல் முதலாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். இன்று பிற்பகல் இரண்டு முப்பதிலிருந்து நாளை மாலை ஆறு மணி வரை அனைத்து பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம், சுகாதார விஞ்ஞான பட்டதாரிகள் சங்கம் குறிப்பிட்ட சில இடங்களில் போராட்டம் செய்ய நீதிமன்றம் தடை விதித்துள்ளது. அதன்படி இன்று பிற்பகல் இரண்டு முப்பது மணி முதல் நாளை மாலை ஆறு மணி வரை மருதானை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட டீன்ஸ் வீதி, தி சீரம் வீதி, ரிஜன்ட் தெரு மற்றும் தேசிய வைத்தியசாலை சதுக்கம் ஆகியவற்றை சுற்றியுள்ள நெடுஞ்சாலைகள் மற்றும் நடைபாதைகளை தடுத்து சுகாதார அமைச்சுக்கு முன்னால் போராட்டம் செய்ய தடை விதிக்கப்பட்டுள்ளது. இலங்கை ஆயுதப்படைகளின் முன்னாள் இராணுவ தளபதிகள் உட்பட நான்கு பேர் மீது பிரித்தானிய அரசாங்கம் விதித்த தடைகளை இலங்கை தமிழ் அரசு கட்சி பொதுச் செயலாளரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான எம் ஏ சுமந்திரன் வரவேற்றுள்ளார். அவர் தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் வெளியிட்ட பதிவிலேயே அவர் இதனை கூறினார். இன்று இங்கிலாந்து விதித்த தடைகளை வரவேற்பதாகவும் இதில் முன்னாள் இராணுவ தளபதிகள் மற்றும் விடுதலை புலிகளின் இராணுவ தளபதி ஆகியோர் அடங்குவதாகவும் பாராளுமன்ற உறுப்பினர் சுட்டிக்காட்டினார். இலங்கை உள்நாட்டுப் போரின் போது கடுமையான மனித உரிமை மீறல்கள் மற்றும் மீறல்களுக்கு பொறுப்பான நான்கு நபர்கள் மீது தடைகளை விதித்துள்ளதாக இங்கிலாந்து அரசு மார்ச் இருபத்தி நாலு அன்று அறிவித்தது. கொழும்பிலுள்ள வெலிக்கடை மற்றும் மெகசின் சிறைச்சாலைகளின் தற்போதைய நிலைமையை ஆராய்வதற்கான கண்காணிப்பு சுற்றுப்பயணத்தில் நீதி மற்றும் தேசிய ஒருங்கிணைப்பு அமைச்சர் சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்கார இன்று காலை பங்கேற்றார். கண்காணிப்பு சுற்றுப்பயணத்தை தொடர்ந்து சிறை அதிகாரிகளுடனான கலந்துரையாடலின் போது சிறைச்சாலைகளில் கைதிகளின் கூட்ட நெரிசலை குறைத்தல், சிறை அதிகாரிகளின் பாதுகாப்பு மற்றும் கைதிகள் மற்றும் அதிகாரிகளின் நலன் உள்ளிட்ட பிரச்சினைகள் குறித்து கலந்துரையாடப்பட்டது. அத்துடன் கைதிகள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் மற்றும் அவர்களின் மறுவாழ்வு முயற்சிகள் குறித்து இதன்போது விவாதிக்கப்பட்டது. சிறை அதிகாரிகளின் உயிருக்கு அச்சுறுத்தல்கள் இருப்பது குறித்து இதன்போது கவனம் செலுத்தப்பட்டதாக அமைச்சர் கூறினார். களுத்துறை, காலி, பூசா மற்றும் மாத்தறை சிறைச்சாலைகளில் பணிபுரியும் அதிகாரிகளின் உயிருக்கு ஏற்படும் அச்சுறுத்தல்கள் மற்றும் அவர்கள் தங்கள் கடமைகளை செய்யும் போது எதிர்கொள்ளும் சிரமங்கள் குறித்து சிறப்பு கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் வலியுறுத்தினார். மேலும் மரண தண்டனை மற்றும் ஆயுள் தண்டனை அனுபவிக்கும் கைதிகளின் நன்னடத்தை, அவர்கள் தண்டனை அனுபவித்த காலம் மற்றும் அவர்களின் மறுவாழ்வு காலம் ஆகியவற்றை ஆராய்ந்து தற்போதைய சட்டமுறைக்கு ஏற்ப அமைச்சுகள் மட்டத்தில் தண்டனை குறைப்புக்கான நான்கு ஆண்டு மறு ஆய்வு முறையை மீண்டும் அறிமுகப்படுத்த திட்டமிட்டுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். அதேவேளை கைதிகள் ஈடுபட்டுள்ள தச்சு வேலை, பேக்கரி, தையல், புத்தக பிணைப்பு மற்றும் துணிகளை சுத்தம் செய்தல் உள்ளிட்ட தொழில்களையும் அமைச்சர் பார்வையிட்டார். கிளிநொச்சி ஏ நைன் வீதிகளில் கட்டக்காளி மாடுகளால் பயணிகள் மற்றும் வாகன சாரதிகள் பல்வேறு அசௌகரியங்களை எதிர்நோக்கி வருவதாக விசனம் தெரிவிக்கின்றனர். கிளிநொச்சி மாவட்டத்தில் மூன்று பிரதேச சபை உட்பட ஏ நைன் வீதி, பரந்தன் பூநகரி வீதி, மன்னார் பூநகரி ஊடாக யாழ்ப்பாணம் வீதி மற்றும் பரந்தன் முல்லைத்தீவு வீதி ஆகிய வீதிகளில் காளி மாடுகள் கூட்டம் கூட்டமாக வீதியின் நடுவே தரித்து நிற்பதனால் வாகன நெரிசல் ஏற்படுவதாக அடிக்கடி விபத்துச் சம்பவங்களும் இடம்பெறுவதாகவும் பயணிகள் சுட்டிக்காட்டினர். கட்டாக்காலி மாடுகள் தொல்லையை கட்டுப்படுத்த சம்பந்தப்பட்ட அதிகாரிகள், உள்ளூராட்சி மன்றங்கள் மற்றும் பொலிசார் இணைந்து கால்நடை வளர்ப்பாளர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் பொதுமக்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். பிரித்தானிய அரசாங்கத்தால் சமீபத்தில் தடை விதிக்கப்பட்டவரான முன்னாள் கடற்படை தளபதி கடற்படை அட்மிரல் வசந்த கரன்னாகொட அந்த தடைகள் தொடர்பில் அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளார். பிரித்தானிய அரசாங்கம் விதித்துள்ள தடைகளானது நீதியை பற்றியவை அல்ல என்றும் சர்வதேச அரசியல் சூழ்ச்சியின் நேரடி விளைவு என முன்னாள் கடற்படை தளபதி தெரிவித்தார். இலங்கை ஆயுதப்படைகளின் முன்னாள் தளபதி சவேந்திர சில்வா, முன்னாள் கடற்படை தளபதி வசந்த கரன்னாகொட இலங்கை இராணுவத்தின் முன்னாள் தளபதி ஜகத் ஜெயசூரிய மற்றும் விடுதலை புலிகளின் முன்னாள் இராணுவ தளபதி விநாயகமூர்த்தி முரளிதரன் அல்லது கருணா அம்மான் ஆகியோர் மீது பிரித்தானிய அரசு சமீபத்தில் தடைகளை விதித்ததைத் தொடர்ந்து மேற்படி கருத்துகள் வெளிவந்துள்ளன. அத்துடன் இந்த தடைகள் எந்தவொரு வெளிப்படையான விசாரணை அல்லது சட்ட நடவடிக்கைகளின் அடிப்படையில் இல்லை எனவும் முன்னாள் கடற்படை தளபதி சுட்டிக்காட்டினார். மேலும் இலங்கையின் இராணுவ வெற்றியில் முக்கிய பங்கு வகித்தவர்களை குறிவைத்து சர்வதேச அழுத்தத்தின் தேர்ந்தெடுக்கப்பட்ட பயன்பாட்டை இந்த தடை பிரதிபலிப்பதாகவும் முன்னாள் கடற்படை தளபதி கூறினார். இப்போது கட்டுப்பாடுகளை விதிக்கும் அதே வெளிநாட்டு நிறுவனங்கள் இலங்கை பயங்கரவாதிகளால் முற்றுகையிட்ட போது எதுவும் செய்யவில்லை என்பதனையும் முன்னாள் கடற்படை தளபதி வலியுறுத்தினார். சட்டவிரோத மீன்பிடியை தடுத்து கடல் வளத்தை பாதுகாப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என கடற்றொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்தார். மட்டக்களப்பு மீன்பிடி திணைக்களத்திற்கு இன்று மேற்கொண்ட விஜயத்தின் போதே அவர் இதனை கூறினார். இதன்போது மீனவ சமூகம் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் தொடர்பாக கலந்துரையாடப்பட்டது. அத்துடன் ஆற்றை ஆழப்படுத்தல், கலப்பு இறங்குதுறை அமைத்தல், புதிய தொழில்நுட்பத்தின் ஊடாக கூடிய அளவிலான மீன்பிடி வசதிகளை ஏற்படுத்தல், சட்டவிரோத மீன்பிடி வலைகளை தடுத்தல் போன்ற விடயங்கள் தொடர்பாகவும் கவனம் செலுத்தப்பட்டது. எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பிற்கான திகதிகள் அறிவிக்கப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களுக்கான தபால் மூல வாக்குப்பதிவு ஏப்ரல் இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி நாலு ஆகிய தினங்களில் நடைபெறும் என தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. ஆரம்பத்தில் திட்டமிடப்பட்ட நாட்களில் தபால் மூல வாக்குகளை பதிவு செய்ய முடியாதவர்கள் ஏப்ரல் இருபத்தி எட்டு மற்றும் இருபத்தி ஒன்பதாம் திகதிகளில் வாக்களிக்க முடியும் என தேர்தல் ஆணைக்குழு கூறியுள்ளது. செங்கடலில் சுற்றுலா நீர்மூழ்கி கப்பல் நீரில் மூழ்கி விபத்துக்குள்ளானதில் ஆறு பேர் உயிரிழந்தனர். விபத்தில் ஒன்பது பேர் காயமடைந்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இந்த கப்பலில் சுற்றுலா பயணிகள் பயணம் செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஹுர்காடா கடற்கரையில் பவளப்பாறைகளை பார்வையிடுவதற்காக இவர்கள் சென்றுள்ளனர். இந்த விபத்தில் குழந்தைகளும் பாதிக்கப்பட்டுள்ளனர். குறித்த பயணிகளில் நால்வரின் நிலை கவலைக்கிடமாக உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கிழக்கு தமிழ் கூட்டமைப்பு உருவாக்கப்பட்டதையடுத்து எனக்கு பிரிட்டன் அரசாங்கம் தடை விதித்தமை ஒரு அரசியலுக்கான நாடகம் என முன்னாள் பிரதியமைச்சர் விநாயகமூர்த்தி முரளிதரன் தெரிவித்துள்ளார். அத்துடன் கிழக்கு தமிழர்களுடைய இருப்பை சூறையாடுவதற்கான நடவடிக்கையே தற்போது இடம்பெற்று வருவதாகவும் அவர் சாடியுள்ளார். கிழக்கு தமிழர் கூட்டணியின் கல்குடா தொகுதிக்கான வேட்பாளர் அறிமுக விழா கிரானில் இன்று நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
பிரித்தானியா விதித்துள்ள தடை ஓர் அரசியல் நாடகம் எனவும் விநாயகமூர்த்தி முரளிதரன் கூறியுள்ளார். பிரித்தானியாவில் சிறைச்சாலையில் தாம் தடுத்து வைக்கப்பட்டிருந்த போது கண்டுபிடிக்காத குற்றச்சாட்டை இப்போது தான் பிரித்தானிய அரசாங்கம் கண்டுபிடித்துள்ளதா என எனவும் அவர் கேள்வி எழுப்பினார். எவ்வாறானதொரு மொக்கு அரசாங்கம் எனவும் பிரித்தானிய அரசாங்கத்தை விநாயகமூர்த்தி முரளிதரன் விமர்சித்திருந்தார்.